ரொம்ப கம்மி வட்டியில் ஒரு கோடி ரூபாய் வரை கடன், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், விண்ணப்பிக்க அழைப்பு. இதை பற்றிய ஒரு வீடியோ தொகுப்பை முழுமையாக இந்த பதிவில் காணலாம். தமிழக அரசு சார்பாக காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க ரூபாய் ஒரு கோடி வரை கடன் உதவி வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் முப்பது பர்சன்ட் மூலதன மானியமும் மூன்று பர்சன்ட் வட்டி மானியமும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான முக்கிய திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சொந்த தொழில் செய்ய விரும்புபவர்களுக்காக நிதி உதவி திட்டமும் மானியமும் வழங்கி வருகிறது. மேலும் வங்கிகள் மூலம் கடன் உதவிக்கும் ஏற்பாடு செய்து வருகிறது. இந்த நிலையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் தொழில் முனைவோராக மாற்ற தமிழக அரசு சார்பில் ஒரு கோடி ரூபாய் வரை கடன் உதவி திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் இரண்டு ஆண்டுகளில் நானூறு முன்னாள் இராணுவத்தினர் பயன்பெறும் வகையில் ரூபாய் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஏறத்தாழ நூற்றி இருபது கோடி ரூபாய் முதலீட்டு மானியம் மற்றும் மூன்று விழுக்காடு வட்டி மானியம் சேர்த்து வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தை செயல்படுத்திடும் வகையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முன்னாள் படைவீரர்கள் மற்றும் சார்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தர் ஜெகடே தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின உரையின் போது முன்னாள் படைவீரர்கள் மற்றும் சார்ந்தோரை தொழில் முனைவோராக உருவாக்கிட முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தினை அறிவித்தார்கள். இத்திட்டத்தில் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ரூபாய் ஒரு கோடி ரூபாய் வரை வங்கிகள் வாயிலாக கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும் எனவும், இத்திட்டத்தின் கீழ் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் முப்பது பர்சன்ட் மூலதன மானியமும் மூன்று பர்சன்ட் வட்டி மானியமும் வழங்கப்படும் என அறிவிப்பினை தொடர்ந்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மேலும் இந்த அரசாணையில் திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்படும் எனவும், ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்ட முன்னாள் படை வீரர்கள் மற்றும் இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் கைம்பெண்களும், முன்னாள் படை வீரர்களின் திருமணமாகாத மகள் மற்றும் முன்னாள் படை வீரர்களின் விதவை மகள்கள் இத்திட்டத்தின் வாயிலாக பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பிக்க அழைப்பு ஏற்கனவே சென்னை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படை வீரர்கள், இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் கைம்பெண்கள், முன்னாள் படை வீரர்களின் திருமணமாகாத மகள் மற்றும் முன்னாள் படை வீரர்களின் விதவை மகள்கள் ஆகியோர் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள உதவி இயக்குனர் முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தை அணுகி விண்ணப்பித்து பயனடையுமாறு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே தெரிவித்தார்.